YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியில் இருந்த சனி பகவான் மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். ஸோ இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது எந்த மாதிரி பலன்கள் நமக்கு கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு 10இல் அமர்ந்திருந்த சனி பகவான், அதாவது 10ல் சனி வந்தால் தொழில் மந்தம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் நடந்திருக்கும். பலவிதமான தொழில் முடக்கங்கள் அப்படின்றதையும் பார்த்துருப்பீங்க. தொழில் மட்டும் இல்லாமல் அதாவது பணம் சார்ந்த விஷயங்களும் முடங்கி இருக்கும். நிதி நெருக்கடியில் மாட்டியிருந்தவங்க, கடன் சுமையில் மாட்டியிருந்தவங்க, பணம் வந்து நம்ம கைக்கு வர்றதே பெரிய குதிரை கொம்பாக இருக்கே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்க, இந்த மாதிரி நபர்களுக்கு எல்லாருக்குமே இப்போது நல்ல விடிவு காலம் அப்படின்றது நிச்சயமாக வந்துருச்சு. அதுக்குண்டான வைப்ரேஷனே உங்களுக்கு இப்போ தான் ஆரம்பிச்சு இருக்கும். கொஞ்சம் பாசிட்டிவாக போகிறதையும் கண் கூட பார்த்துருக்கலாம். அதாவது ஒரு வீடு வாங்கணும்னு பிளான் பண்ணவங்களுக்கு கண்டிப்பான முறையில் போன வருஷம்லாம், அதாவது போன ஒரு 2.5 வருஷமாக இந்த மாதிரி முயற்சிகளை எவ்வளவு ட்ரை பண்ணாலும் கிடைக்காம தேவையில்லாத வாக்குவாதங்கள் இந்த மாதிரியே வந்துக்கிட்டு இருக்கும். கிட்ட வர்ற மாதிரி இருக்கும், பல தடைகள் வந்திருக்கும். இது எல்லாமே ரிஷபராசிக்காரங்க நிறைய பார்த்துருப்பாங்க. மனசு அமைதி இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அமைதியின்மையிலேயே போய்கிட்டு இருக்கும். வேலை சார்ந்த பிரச்சனையே தலையில் உட்காந்து ஒரு பெரிய சுமையாக இருக்கிறதையும் பார்த்துருப்பீங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி 11ஆம் வீட்டில் சனி உட்கார்றார். அதாவது லாப சனி அப்படின்னு சொல்லலாம். லாபஸ்தானத்தில் சனி வந்தாலே குதூகலம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. இப்போ மேற்குறிப்பிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த நெகட்டிவாக இருந்த விஷயங்கள் அத்தனையுமே பாசிட்டிவாக மாறத்துக்குண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், உங்களுக்கு அந்த லாபத்தை ஈட்டி தரத்துக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது ஏற்படுத்தி கொடுத்துரும். அதாவது இது நாள் வரைக்கும் நம்ம தொழில் வந்து ரொம்ப மந்த நிலையில் இருந்துக்கிட்டு இருக்கோம். திடீர்னு ஏதோ வேகம் பிடிச்சி புது புது யுக்திகளை கையாண்டு ரொம்ப நல்ல முறையில் நம்மளுடைய தொழில் வந்து முன்னேற்றம் அடைகிறத கண்கூடாக பார்க்கலாம். அதே சமயத்தில் வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு ஏதோ கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்கும், நல்ல முன்னேற்றம் வரவே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த நபர்களுக்கு இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்றது ஏற்படும். வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினச்ச நபர்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பான முறையில் வெளிநாடு வாய்ப்பு அப்படின்றது கிடைச்சே தீரும். படிப்பு ரீதியாகவோ அப்படி இல்லைன்னா வேலை நிமித்தமாகவோ இல்லை அங்கேயே போய் செட்டில் ஆகணும்னு பிளான் பண்ணி ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா குடும்பத்துலேயும் பிரச்சனைகள் வந்து போயிட்டு தான் இருக்கும். சனி 10ல் இருந்ததுனால பலவிதமான குடும்ப பிரச்சனைகள், பிரிவுகள், குடும்பத்தில் ஒரு உறுப்பினர்கிட்ட வந்து பேசாமையே ஒதுக்கி வைக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நிறையவே நடந்திருக்கும். சொந்தக்காரங்கள்கிட்ட இருந்து நம்ம வந்து விலகி இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றத அதிகபட்சமாக பார்த்துருப்போம். அதெல்லாம் திருப்பி ரீயூனியன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து இந்த 11ஆம் இடத்து சனி அப்படின்றது பலவிதமான நன்மைகளோடு சுப நிகழ்ச்சிகளையும் சேர்த்து குதூகலமாக வாழ வைக்க போகுது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து 2.5 வருஷம் உட்கார்ற காரணத்தினால சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உடனுக்குடன் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா சனியே ரொம்ப மெல்ல நகரக்கூடிய ஒரு கிரகம். இருக்கிற கிரகங்கள்லேயே 2.5 ஆண்டுக்கு ஒரு தடவை பெயர்ச்சி அடையக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மெல்ல மெல்ல ஒரு ஒரு விஷயமா கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ தான் நம்மளும் ஆசுவாசப்பட்டு ஒன்று ஒன்றா எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் உண்டு. ஸோ நல்ல விஷயங்கள் படிப்படியாக வளர்றதை கண்கூடாக பார்க்க முடியும். இப்போ சனி உட்காந்துட்டு இருக்க கிரகங்கள் வந்து எப்படி சேர்க்கையோட பலன் கொடுக்குது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். ரிஷப ராசிக்கு அதாவது 1ஆம் வீட்டை வந்து பார்த்திங்கன்னா சனி 3ஆம் பார்வையாக பார்க்குது. மூன்றாவது பார்வை நமக்கு விழுற பட்சத்தில் ஆல்ரெடி ரிஷப ராசியில் குருவுடைய அமர்வும் இருக்குது. குரு சனி சேர்ந்த அந்த யோகம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அதாவது தொழில் ரீதியான முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது நிச்சயமாக உண்டு. தொழிலில் பலவிதமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இது நாள் வரைக்கும் இவங்களுக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்கா அப்படின்னு வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ அழகாக தெரிய போகுது. மதிப்பு மரியாதை கூடுறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது சகோதர ஸ்தானம் வேறு, அதாவது சனியிலேருந்து பார்க்குற பட்சத்தில் அது வந்து என்ன பண்ணால் கூட பிறந்தவங்க எல்லாரையும் கொஞ்சம் ஒன்று சேர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுயமரியாதையை அதிகப்படுத்தி கொடுக்கும். மனசில் எப்பயுமே ஒரு அமைதி இல்லாமல் ஏதோ போகிற போக்கில் போய்கிட்டே இருக்கும், சித்தன் போக்கு அப்படின்னு சொல்லி போவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்த விரக்தியான நபர்கள் அத்தனை பேருமே இப்போ உற்சாகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். சதா கோயிலுக்கு போய்கிட்டு இருக்க நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களாகவும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு என்ன கோவிலுக்கு போய் எந்த நல்ல விஷயமும் நடக்கவே இல்லை, எப்பயுமே சோகத்தோடு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கோவிலுக்கு போனாலும் போகலைனாலும் வாய்ப்புகள் நல்லபடியாக வந்துருச்சுன்னா அதை நீங்கள் தடுக்கவே முடியாது. இப்போ அந்த வாய்ப்புகள் வந்துருச்சு. அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த மன விரக்தியெல்லாம் வந்து சீக்கிரமாக கழண்டு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற ஒரு விஷயத்த கையில் கொடுக்க போகுது. நிச்சயமான பலன்கள் அப்படின்றது நிச்சயம் உண்டு. உங்களோட ராசியில் அதாவது பிறந்த கட்டம் இருக்கு இல்லையா, அதுலேயே உங்களுக்கு அந்த ரிஷப ராசியிலேயே உட்காந்துருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி உட்காந்துருக்கும். சனி உட்காந்துருக்கவங்க 2 சனியோட பார்வை அப்படின்றதுனால இன்னும் கொஞ்சம் தொழிலில் நல்ல வேகமான முன்னேற்றம் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குருவோ சுக்கிரனோ அமர்ந்திருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு பண விஷயங்களில் ரெட்டிப்பு லாபங்கள் அப்படின்றது நிச்சயம் வந்தே தீரும். ஸோ பொறுமையாக காத்துருங்க, பல விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. சனியுடைய 7வது பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு 5ஆம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். ரொம்ப நாளாக வந்து குழந்தை பிறப்பு தாமதம் ஆகிக்கிட்டே இருக்குது, பல விஷயங்கள் வந்து நல்ல சுபகாரியங்களை வீட்டில் நடக்கலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நபர்களுக்கு இப்போ வந்து சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா குழந்தை பிறப்பு அப்படின்றது கிடைக்க போகுது. அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய தொழில் தொடங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, குடும்பத்தில் மதிப்பு மரியாதை உயர்றது, ரொம்ப நாளாக செய்யக்கூடிய விஷயங்கள், அதாவது ஒரு வீடு கட்டணும்னு பிளான் பண்ணோம், அது வந்து பாதியிலேயே நின்று போச்சு, இல்லை கல்யாண தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான தடைகள் நிவர்த்தி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குலதெய்வம் கோயிலுக்கு போகவே முடியல, எத்தனை தடவை பிளான் பண்ணாலும் ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே சரிவர செஞ்சு முடிக்கிறதுக்கு உண்டான சான்ஸ் உங்களுக்கு கொடுத்தே தீரும். எப்பயுமே வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனியோட பார்வை விழுதுன்னு ஆல்ரெடி கேது உட்காந்துருக்கு. கேது உட்காந்துக்கிட்டு இருந்த கடைசி 1.5 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகள் கிடையாது, நீங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு தடைகளை பார்த்துக்கிட்டே இருந்தீங்க. குரு வந்து பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஓரளவுக்கு மூச்சு விடுறதுக்கு உண்டான ஒரு சான்ஸை கொடுத்துருக்கும். இப்போ சனி சேர்ந்து பார்க்கறதுனால சனி கேதுவோட இணைவும் சேர்ந்துருக்கு. அதனால் கொஞ்சம் மெத்தனமாக இருக்கும். அந்த கேதுவுடைய நகர்வு வரைக்கும் கொஞ்சம் பல்ல கடிச்சிக்கிட்டு இருங்க, அதுவும் ஒரு மாதத்துக்குள்ளே போயிடும். அதுக்கப்புறமா பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்மைகள் மட்டுமே திரும்ப திரும்ப வர்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். வீடு வாங்குறது, வேலையில் மாற்றம், குழந்தைங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறது, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு மேலே உற்சாகம் ஏற்படும், நல்ல மதிப்பெண்கள் வாங்கி நல்ல பாஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க நினச்ச மாதிரியாக அவங்களுக்கு உண்டான அந்த டாக்டர் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு அது தள்ளி போயிட்டே இருக்குன்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலைகள் இல்லாமல் நல்ல மதிப்பெண்கள் வாங்கிறதுக்கு உண்டான சுச்சுவேஷன் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விவசாயம் செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம எதிர்பார்த்த மாதிரியாக எந்த விஷயம் நடக்கலை, ஒரு லோனுக்கு போனாலும் தடையாகவே இருக்குது. கேது உட்காந்துருந்த காரணத்தினால லோன் கிடைக்கிறதுக்கு பலவிதமான தடைகள்லாம் இருந்திருக்கும், கடன்கள் அதிகமாக இருந்திருக்கும். இந்த கடன் அடையிறது, லோனுக்காக வந்து இருந்த தடைகள் உடையிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே படிப்படியாக கிடைக்க போகுது. விவசாயம் செய்யக்கூடிய நபர்கள், பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு நல்ல சான்ஸுன்னு சொல்லலாம். நல்ல மகசூல் பார்க்கறதுக்கு உண்டான லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சனி பகவானுடைய 10வது பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு 8வது வீடாக வருது. அதாவது ஆயுள் ஸ்தானம். இந்த ஆயுள் ஸ்தானத்தை சனி பார்க்கும்பொழுது என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லைன்ற பிரச்சனை தொடர்கதையாகவே போய்கிட்டு இருக்கு, பலவிதமான டாக்டரை பார்த்தாச்சு, ஒரு முடிவுக்கு வரவே முடியல, நல்ல அதாவது ஆரோக்கியம் மேம்படவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். நீங்கள் அதை எழுதி வச்சுக்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான முயற்சிகள் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னீங்கன்னா சனியோட பார்வை 10ஆ விழும்பொழுது நமக்கு அந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் சரியாயிடும். மாற்று மருந்துகள் மூலமாக நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது கிடைச்சே தீரும். இதோட வந்து பார்க்கும்போது அரசு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப உஷாராக இருக்கணும், நேர்மையாக நடந்துக்கணும். நேர்மை தவறி நடக்கிறவங்களுக்கு சில தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. எப்பயுமே சனி பார்வை வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே நேர்மையை ரொம்ப மெயினாக பார்த்துக்கணும். சுய ஒழுக்கம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கை சுத்தம் வாய் சுத்தம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிற நபர்களுக்கு முன்னேற்றம் அப்படின்றது பல வகையில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் பலன்கள். அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. சதா வந்து பார்த்திங்கன்னா சனியோட 8வது வீட்டில் வந்து சனியோட பார்வை விழுந்துருச்சு, அதனால தான் எனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு ப்ளேம் பண்ணிக்கிட்டே இருக்கிற விஷயங்களை நம்ம மாற்றிக்கணும். எப்பயாவது ஒரு விஷயத்தை நம்ம சனி மேலே ப்ளேம் பண்ண ஆரம்பித்தோன்னா அது நிஜமாக ஆரம்பிச்சிடும். யார் மேலேயும் பழிப்பாவங்கள் போடுறத குறைச்சி பேசணும். நம்ம வந்து நம்மளால தான் நடக்குது, கிரக சூழ்நிலைகள் சரியில்லை அப்படின்றத நீங்கள் முதல்ல நம்பணும். சனியுடைய பார்வை எப்படியெல்லாம் விழுந்து என்ன கிரகங்களோடு சேரும்போது நல்ல பலன்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மீன ராசியில் உங்களுடைய பிறப்பு கட்டத்தில் சுக்கிரனோ இல்லைன்னா குருவோ இருக்க பெற்றவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலவிதமான பண மழைகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். ரிஷபராசியில் குரு சுக்கிரன் இருக்க பெற்றவங்க, குருவாவது இல்லை சுக்கிரனாவது இருக்க பெற்றவங்களுக்கு வேலை சார்ந்த விஷயமா இருக்கட்டும், பண ரீதியான முன்னேற்றமாகட்டும், நினைச்ச விஷயங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்குண்டான சூழ்நிலைகள் உண்டு. அதே மாதிரி உங்களுடைய 8ஆம் பாவத்திலையுமே குரு இல்லைன்னா சுக்கிரன் இருக்கிற பட்சத்தில் சனி பார்வை விழக்கூடிய இடங்கள்ல எல்லாம் சனிக்கு தொடர்புடைய நண்பராக கருதப்படக்கூடிய இந்த குருவோ இல்லைன்னா சுக்கிரனோ அமர்ந்திருந்ததுன்னா நல்ல விதமான பலன்களை 100% எதிர்பார்க்கலாம். இதோடு சேர்த்து உங்களுக்கு நடக்கக்கூடிய திசைகள் மற்றும் புக்திகளும் சேர்ந்து தான் நமக்கு பலன்களை வாரி கொடுக்கும். ஜஸ்ட் ராசிக்கு இப்படி இருக்குது அப்படின்றது மட்டும் கிடையாது. சிலருக்கு நெகட்டிவான பலன்கள் வந்து இருந்தாலும் கூட கிரக அமர்வுகள் நல்ல கிரகங்கள் வந்து உட்கார்ந்துருக்கு அப்படின்னும் பொழுது அந்த கிரகத்தோட சனியோட இணைவு ஏற்படுன்ற சமயத்தில் நமக்கு பலன்கள் அப்படின்றது முழுசாக பாசிட்டிவாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஃபுல் பாசிட்டிவாக இருந்தாலுமே கூட ஏழரை சனி யாருக்கெல்லாம் இருக்கோ, ஏழரையில் வந்து முன் ஏழரை, அதுக்கப்புறமா ஜென்ம சனியாக வரும், அதுக்கப்புறம் பாத சனியாக வர்ற இந்த 3 நபர்களுக்கு சின்ன சின்ன தாக்கங்கள் காட்டாமல் இருக்காது. நல்ல கிரக இணைவுகள் இருந்தாலும் கூட சனியோட தன்மைன்றது சின்ன சின்ன பாடம் கற்றுக் கொடுத்துட்டு போகும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம நிதானத்தை சோதனை பண்ணக்கூடிய ஒரு கிரகம் தான் சனி. ஸோ அதனால் உங்களுடைய திசைகள் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க, திசா புக்திகள் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரியாக நீங்கள் வந்து ஒரு ஒரு வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டே இருங்க. பெரிய வழிபாடுகள் செய்யணும்னு அவசியம் இல்லை. நவகிரகங்களுக்கு ஏதாவது ஒரு நாள், அதாவது உங்களுக்கு வந்து ரிஷப ராசின்றனால வெள்ளிக்கிழமைகளில் போயிட்டு 2 நெய் விளக்கு ஏற்றி வைங்க. சனி பகவான் கிட்ட வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு 2 சுற்று சுற்றிட்டு வந்துருங்க. இது போதுமானது. அதிகபட்சமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. யாருக்காவது ஏதாவது தானமாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஏழை எளியவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க, இல்லை துணிமணிகள் வாங்கி கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க. அதுவும் முடியாது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் காக்காவுக்கு சாதம் வச்சிங்கனாலே போதுமானது. இதுவே பலவிதமான கர்மங்களுக்கு தீர்வுகள் கொடுக்கக்கூடியது. இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் சரி செய்யறதுக்கு உண்டான காலம் அப்படின்லாம். பணம் யாருக்காவது கொடுக்குற பட்சத்தில் எழுதி வாங்கிட்டு முறைப்படி எப்படி செய்யணுமோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி வாங்குங்க. ஜாமீன் கையெழுத்துகள் போடாதீங்க. ஏன்னா சனியோட காலகட்டங்களில் மட்டும்தான் நம்ம பணம் கொடுத்து ஏமாறுறது இந்த மாதிரியான தாக்கங்கள்லாம் வரும். அதனால் பண விஷயங்களில் ஒன்றுத்துக்கு ஒரு 2 தடவை 3 தடவை யோசித்து செயல்படுங்க. யாருக்காவது நீங்கள் பணம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இது வராது, இனாமாக கொடுக்குறோம்னு நினச்சியே கொடுத்துருங்க. வந்தால் சந்தோஷம், வரலைன்னா ஆல்ரெடி நம்ம நினச்சி தான் கொடுத்தோம் அப்படின்னு நம்ம மனசை நம்ம சமாதானப்படுத்திக்கலாம். குடும்பத்துக்குள்ளே சுபமான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கவே இல்லை, எல்லாத்துலேயும் தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படியே நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா மகப்பேருக்கு உதவி செய்யுங்க. அதாவது ஏழை எளிய மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பக்கமாக போங்க. இந்த குழந்தை பெற்றவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது துணிமணிகள் வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு பால் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரியான தானங்கள் செய்கிற பட்சத்தில் உங்கள் கர்மங்கள் சீக்கிரமாக குறையிறதையும் பார்க்கலாம். நல்ல விஷயங்கள் வரணும் அப்படின்னும் பொழுது நீடட் பீப்புள், அதாவது யாருக்கு தேவை இருக்கோ அவங்களுக்கு உதவி செய்யணும். அப்படி உதவி செய்கிறது, ஏழை குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஏதாவது சொன்னாங்கன்னா உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க.
இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு இல்லை, உங்களால் முடிஞ்சது ஒரு புடவை எடுத்து கொடுத்தா கூட அது வந்து ஒரு உதவி தான். இந்த மாதிரி உதவிகளை செய்யுங்க. பெரியவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, சாப்பாடுக்காக கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு. இந்த மாதிரி விஷயங்களை தேடி போய் செய்கிறதின் காரணமாக உங்களுடைய கர்மங்கள் கிளியர் ஆகிறது அப்படின்றது நிச்சயமாக உண்டு. நல்ல பலன்கள் வரணும்னா சில தானங்கள் செய்யணும். அந்த தானங்கள் சின்ன சின்னதாகவே செய்யுங்க, முடிஞ்சவங்க பெருசாக செஞ்சுக்கோங்க. இதெல்லாம் செய்கிற பட்சத்தில் பலன்கள் 100% உங்களுக்கு வந்தே தீரும். நன்மைகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் ஒன்று சேர வரப்போகிறது நிச்சயமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.